நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு பிரபலமான சுற்றுலா தலம் என்பதால் தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கன்னியாகுமரி குளச்சல் பகுதியிலிருந்து ஆறு சுற்றுலா பயணிகள் மாருதி ஏர்டிகா சொகுசு வாகனத்தில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்துள்ளனர். அப்போது பெருமாள்மலை அருகே இன்று காலை வேளையில் வந்து கொண்டிருந்த மற்றொரு வாகனத்தை மலைச்சாலையில் முந்தும்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சாலையிலிருந்து விலகி தனியார் விடுதி வளாகத்தில் பாய்ந்தது. இதில் அங்கிருந்த விளம்பர பலகை, கம்பி மற்றும் தடுப்பு சுவர் மீது வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் வாகனம் ஆபத்தான முறையில் கவிழும்படி அந்தரத்தில் தொங்கிய நிலையில் இருந்ததால் வாகனத்தில் இருந்த சுற்றுலா பயணிகளை இந்த சாலையில் பயணித்த மற்ற வாகன ஓட்டுநர்கள் ஒன்றாக இணைந்து அவர்களை வாகனத்திலிருந்து பத்திரமாக மீட்டனர். மேலும் வாகனம் கம்பி மற்றும் தடுப்பு சுவரின் மீது மோதி நின்றதால் அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் பயணம் செய்தவர்கள் காயங்களின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்து காரணமாக மலைச்சாலையில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.